என் தங்கமே, மனிதனாக பிறந்துவிட்டால் கஷ்டத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆனால் ஒன்று தங்கமே, ஒரு நல்ல மனிதனால் கட்டாயம் கஷ்டம் இல்லாமல் வாழ முடியும். நமக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த கஷ்டம் அடுத்தவர்களால் உண்டாக்கப்படுவது அல்ல. ஆம் தங்கமே, நேற்று நீ செய்த தவறு இன்று உனக்கு கஷ்டமாக வருகிறது, அவ்வளவுதான். கோபப்படாதே, பொறுமையாக நான் சொல்வதை கேள். முதலில் இதை நீ உணர வேண்டும். அதாவது தரையில் இருக்கும் முல்லை நீதான் மிதித்து காலில் குத்துப்பட்டிருப்பாய், இது உன்னுடைய தவறுதான். ஆனால் உன்னுடைய மனமும் வாயும் அந்த நேரத்தில் என்ன சொல்லும்? அந்த முள் குத்திவிட்டது என்று தானே சொல்வாய். முள் ஓடி வந்து உன்னை குத்துச்சா? யோசிச்சுப்பார். உன் சாய் சொல்ல வருவது உனக்கு தெளிவாக புரியும். நிதானமாக இரு, பொறுமையாக இரு. எந்த இடத்தில் எந்த கஷ்டம் நடந்தாலும் அதற்கு நீ காரணம் இல்லை என்று நினைப்பதை முதலில் நீ நிறுத்திக்கோ. உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு நீதான் காரணமாக இருக்க முடியும். எனவே மகிழ்ச்சி வெளியில் இருப்பதாக நீ தவறாக நினைக்கிறாய். அது உன் மனதில்தான் இருக்கிறது, நீ செய்யும் செயலில்தான் இருக்கிறது. கஷ்டப்படுத்தும் நேரத்தில் உன்னை கஷ்டப்படுத்துபவர்கள் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கும் போது பொறுமை வேண்டும். வார்த்தையை வெளியில் விடாதே. பொறுமையாக இரு, நிதானமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லதாக நடக்கும். கவலைகளை மறந்து இப்போது எழு தங்கமே. இன்று வியாழன் விடியல் உனக்கான விடியலாக விடிந்துள்ளது. கவலையின்றி இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் சாயிராம்.